Twenty twenty four sourcing மற்றும் மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போ. தொழில்நுட்பத்தில் சமீபத்திய முன்னேற்றங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள அற்புதமான வாய்ப்புகளை கண்டறியலாம். சோமெக்ஸ் டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரை சென்னை ட்ரேட் சென்டரில்.
இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக குவைத் சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு அந்நாட்டின் உயரிய விருதான The Order of Mubarak Al Kabeer விருதை குவைத்தின் அமீர் ஷேக் மஷால் அல் அஹ்மத் அல் ஜபார் அல் ஷா வழங்கினார். வெளிநாட்டு அரசு குடும்பங்களின் உறுப்பினர்கள், மிகவும் புகழ்பெற்ற அரசியல் தலைவர்கள் உள்ளிட்டோருக்கு குவைத்தின் மிக உயரிய விருதான இந்த The Order of Mubarak Al Kabeer வழங்கப்படுகிறது. ஏற்கனவே அமெரிக்க முன்னாள் அதிபர்கள் பில் கிளின்டன், ஜார்ஜ் புஷ் மற்றும் பிரிட்டன் மன்னர் சார்லஸுக்கு நட்பின் அடையாளமாக இந்த உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளது. தற்போது பிரதமர் மோடிக்கு இந்த விருது அளிக்கப்பட்டுள்ளது. இது பிரதமர் மோடிக்கு கிடைக்கும் இருபதாவது சர்வதேச விருதாகும். இந்த இருபது நாடுகளும் தங்கள் நாட்டின் உச்சபட்ச விருதை அளித்து பிரதமர் நரேந்திர Modi-யை கௌரவித்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் என்று இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக எதிர்க்கட்சிகளால் தொடர் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் முக்கிய இஸ்லாமிய நாடுகளில் ஒன்றான குவைத் தனது நாட்டின் உச்ச விருதை மோடிக்கு அளித்து கௌரவித்துள்ளது.